தயாரிப்பாளர் சங்கம் அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது உள்ளீட்டு பிரிவு மூத்த ஆசிரியர் பாலாஜியிடம் கேட்கலாம். பாலாஜி, தற்போது சென்னை தி நகரில் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அமைந்திருக்கிற பகுதியில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவில் வேறு என்னென்ன அம்சங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன?
வணக்கம் கிறிஸ்டோபர். அதாவது நேற்றிலிருந்தே இந்த தயாரிப்பாளர் சங்க கட்டிடம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான சூழல் மேற்கொண்டு நடந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அந்த பகுதிக்கு, அதாவது யோகாம்பாள் டி நகர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த யோகாம்பாள் இருக்கக்கூடிய அந்த தெருவில் வந்து 144 தடை, அந்த கட்டிடம் இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும் 144 தடை உத்தரவு காவல் ஆணையர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சுமார் 5 மணி அளவில் இருந்து கட்டிடம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் இருந்து அப்பகுதியில் இருக்கக்கூடிய வெளியாட்களை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டு வந்த சூழ்நிலையில் தற்பொழுது அந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை தற்பொழுது 2 வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால் அவர்கள் ஒருவேளை கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அதாவது அவரை வந்து ரிமாண்ட் செய்வதற்கான ஒரு வாய்ப்பும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது ஒருவேளை காலையில் 2 வழக்குகள் அவர் மீது மாலை போடப்பட்ட அந்த 2 வழக்குகள் வந்து அவர் வந்து 5 மணிக்குள்ளாக வெளியேற்றணும். ஆனா இது வரைக்கும் அவர் வந்து வெளியில கொண்டு வரல. அவர் இன்னும் அந்த மண்டபத்துல தான் இருக்காரு, டி நகர்ல இருக்கக்கூடிய அந்த மண்டபத்துல தான் இருக்காரு. இந்த சூழ்நிலையில் ஒருவேளை அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, ரிமாண்ட் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற சூழலும் இருக்கிறது. ஏதேனும் அசம்பாவிதங்கள் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த முன்னெச்சரிக்கையாகவே தற்பொழுது இந்த 144 தடையானது உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து அங்கு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களையும் வெளியே செல்லுமாறு அங்க இருக்கக்கூடிய போலீசார் அறிவுறுத்தி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த பகுதியே ஒரு பரபரப்பான ஒரு சூழலில் தான் காணப்படுகிறது. வெளியாட்கள் யாரும் தற்போது அங்கு இல்லை. அனைவரையும் 5 மணியிலிருந்தே வெளியேற்றி விட்டார்கள். இந்த தடை உத்தரவின் பிறகு இது எப்பொழுது மீண்டும் ரத்து செய்யப்படும் என்பது அடுத்த ஆணையரின் உத்தரவு வர வரையில் அந்த 144 என்பது அந்த பகுதியில் இருக்கும். கிறிஸ்டோபர்.